அறுபத்தி நாலு வியாதிகளையும் உண்டாக்கக்கூடிய கிருமிகள் இவைதான். இதை ஒழிப்பதற்காகத்தான் தனிப்பட்ட முறையில் நான் ஆராய்ச்சி செய்து சில மருந்துகளை கண்டுபிடிக்கிறேன். அரசாங்கமும் இதற்காக மும்முரமாக பல மருந்துகளை கண்டுபிடித்து வருகின்றது. இவைகளாலே இந்த கிருமிகளை அழித்துவிட முடியாது. இதற்கு பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். அவர்கள் குடிசையில் வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மாடி மாடிகளே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகளை கொண்டு வந்து காலை நேரத்தில் வெளியே உட்கார வைப்பதும் அது மிக அசிங்கம். அதனால் தான் கிருமிகள் உண்டாகிறது. குழந்தைகளை லெட்ரினுக்கு அழைத்துச் செல்ல பழக வேண்டும். தவிர தேர் திருவிழாவுக்கு அழைத்துச் சென்று அங்கே கண்ட பண்டங்களை வாங்கி கொடுத்து குழந்தைகளுக்கு அதன் மேல் ஈ பல கிருமிகள் உட்கார்ந்து அதை தின்று குழந்தைகளுக்கு வியாதிகள் உண்டாகிறது. இதை நாங்கள் போய் பிரச்சாரம் செய்ய முடியாது. பொதுமக்கள் சேவை செய்யக்கூடியவர்கள், மக்களிடத்திலே ஓட்டு பெற்று கவுன்சிலராய் வேலைக்கு வரக்கூடியவர்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று.
ஏன் டாக்டர்?